Hello friends, welcome to Ramya Times YouTube channel. Tamil சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் dhanush சாரோட இயக்கத்தில் உருவாகி கடந்த வாரம் வெளிவந்த திரைப்படம் தாங்க raayan. இந்த திரைப்படத்தில் ஏஆர் ரகுமான் சார் தான் இசையமைச்சிருந்தாங்க. மக்கள் மத்தியில் முதல் நாளில் இருந்தே நல்ல வரவேற்பை பெற்று தந்தது தாங்க இந்த raayan திரைப்படம். இந்த படத்தில் dhanush சாரோட இணைந்து சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி, செல்வராகவன், பிரகாஷ்ராஜ் என பல நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. மேலும் மிரட்டல் வில்லன் நடிகர் எஸ்ஜே சூர்யா அவர்களும் நடிச்சிருக்காங்க. முதல் நாளில் இருந்தே இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்று நல்ல ஒரு வசூலை தந்திருக்குங்க. அதன்படி இந்த raayan திரைப்படம் dhanush சாரோடது 50வது திரைப்படமாக சொல்லியிருக்காங்க. அதன்படி இந்த raayan திரைப்படம் 100 கோடிக்கு மேலே வசூலாக இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த raayan திரைப்படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.